அனைவரும் எதிர்பார்த்த அந்த நாள் நெருங்கிவிட்டது. அமெரிக்கா கிரீன் சிக்னல் கொடுத்த அந்த குட் நியூஸ் என்ன தெரியுமா? ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குனதுக்காக அமெரிக்கா நம் மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டது ஞாபகம் இருக்கா? கடல் உணவு, ஜவுளி, இன்ஜினியரிங் பொருட்கள்னு தமிழ்நாட்டிலிருந்து குஜராத் வரைக்கும் பல ஆயிரம் கோடி பாதிப்பு. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தை இப்போ இறுதி கட்டத்தை அடைந்துள்ளதாம். ட்ரம்ப் போட்ட அந்த ஐம்பது சதவீதம் வரிக்கு விரைவில் தீர்வு கிடைக்க வாய்ப்பிருக்குன்னு மத்திய அரசு அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். எதற்கு இந்த வரி? உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யாவிடம் இருந்து ஒரு சதவீதம் வாங்கியதை நாற்பது சதவீதமா நம்ம உயர்த்தினோம். இதனால தான் நமக்கு கொள்ளை லாபம் கிடைக்குதுன்னு ட்ரம்ப் குற்றஞ்சாட்டி அந்த வரியை போட்டாரு. ஆனால் இப்போ பெரும்பாலான விஷயங்கள்ல இரண்டு நாடுகளும் ஒருமித்த கருத்துக்கு வந்திருக்காங்களாம். அமைச்சர் பியூஷ் கோயலே நியாயமான சமமான ஒப்பந்தம் விரைவில் ஏற்படும்னு சொல்லிட்டார். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானா இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இரு நாட்டு வர்த்தகம் நூற்று தொன்னூற்று ஒன்று பில்லியன்லிருந்து ஐநூறு பில்லியனா உயரப்போகுது. இதனால நம்ம நாட்டோட ஏற்றுமதி நிறுவனங்கள், குறிப்பா தமிழ்நாட்டு நிறுவனங்களுக்கு வரப்போகும் லாபத்தை நினைச்சாலே உங்க கருத்து என்ன? இந்த ஒப்பந்தம் நம்ம பொருளாதாரத்தை எங்க கொண்டு போகும்?